Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போரூரில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோருக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபரில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா லிச்சி சில்க் சாரீஸ் 595க்கு 1+1 ஆஃபரில் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா 595க்கு 1+2 ஆஃபரில் போட்டிருக்காங்க. 3 சாரீ சேர்த்து 595. இந்த மாதிரி ஆஃபர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் தான் இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் போட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள கலெக்ஷன்ஸ் நிறைய போரூரில் உள்ளது போட்டிருக்கோம். நீங்கள் போரூர் சரவணா ஸ்டோர் வீடியோ நம்மளோட சேனல்லே இருக்குது, பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் வந்து சாரீஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறதில்ல. இவங்களோட செகண்ட் ஃப்ளோரில் லெஹங்கா கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. லெஹங்கா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுடிதார் வந்து மெட்டீரியல்ஸில் நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. அது என்னென்ன ஆஃபர், என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, இந்த ஆடிக்கு அதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோட சேனலை புதுசாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் போரூர் சரவணா ஸ்டோர் போகிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போய் செக் பண்ணுங்கள். ஏகப்பட்ட சாரீஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நிறைய ஆஃபர் இந்த வருஷம் வந்து இந்த ஆடி ஆஃபரில் போட்டிருக்காங்க. எப்பவும் போட்டிருக்கிறத விட இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடியில் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸஸ் வந்து ரொம்ப கம்மி ப்ரைஸில் நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. அந்த பை 1 கெட் 3 ஆஃபர்லலாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா buy 1 get 1 free ஆஃபரில் இருக்கக்கூடியது. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. ஏன்னா இதில் எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ். இப்போ வந்து பொங்கலுக்கு போட்டிருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த ஆடி ஆஃபரில் போட்டாங்க. நிறைய பேர் வந்து இதில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஒன்று ஒன்று பார்க்கவும் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக யூனிக்காக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு போகலாம். செகண்ட் ஃப்ளோரில் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா லெஹங்காஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபரில் போட்டிருக்காங்க. 795 வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸில் இருக்குது. இதெல்லாம் 822. இதோட குவாலிட்டி எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. செமி ஸ்டிச்சுடு லெஹங்கா ஃபுல்லாகவே அழகழகாக இருந்தது பாருங்கள். கலர்ஸ் ஒன்று ஒன்று சூப்பராக இருக்குது. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. இதே மாதிரி அழகழகான கலெக்ஷன்ஸ் இங்கே நிறைய இருக்குது. நான் கொஞ்சம் தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக போய் பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க எல்லாமே 822 ருபீஸில் ஆஃபரில் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது லெஹங்கா கலெக்ஷன்ஸ் எல்லாம். இந்த ஆடிக்கு முன்னாடி எல்லாம் இந்த லெஹங்காஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே 1000 அபோவ் இருந்துச்சு. நான் ஏற்கனவே இங்கே போய் பார்த்துருக்கேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரைஸில் இருந்தது எல்லாமே கம்மி ப்ரைஸில் போட்டாங்க. சூப்பர் சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் போரூர் போகிறீங்க அப்படின்னா டேரெக்டாக ஷாப்பை போய் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே செகண்ட் ஃப்ளோரில் என்டர் ஆன உடனே அதில் தான் போட்டிருக்காங்க. லெஹங்காஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகழகாக இருக்குது.
இந்த ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா சுடிதார் மெட்டீரியலும் நிறையா வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. அழகழகாக இருந்துச்சு. நம்ம அதுதான் அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் எவ்வளோ குமிச்சு போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த லெஹங்கா கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். பிங்க் வித் இந்த பாசி பயிர் கலர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி லெஹங்காஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இங்கே போய் விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் ஆப்ஷன்ஸ்லும் இருக்குது. நீங்கள் லைட் கலர் சார்ட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா லைட் கலர்ஸும் இருக்குது, டார்க் கலர்ஸும் இருக்குது. அழகழகாக கொடுத்துருக்காங்க. இது சாம்பிளுக்கு போட்டு விட்ருக்காங்க பாருங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் சுடிதார் மெட்டீரியல். இதெல்லாம் 295க்கு போட்டிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேஸ்கெட்லேயும் ஒவ்வொரு ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் வந்து 398 ருபீஸ்க்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து பியூர் காட்டனில் ரொம்ப சாஃப்டாக அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் போய் டேரெக்டாக போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க. இதில் வந்து நிறைய மிக்சிங்கும் கொடுத்துருக்காங்க. பாலிஸ்டர் கிளாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 298 அந்த மாதிரி போட்டிருக்காங்க. கொஞ்சம் நல்லா பியூர் காட்டன் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 450க்கெல்லாம் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. 295லேயே போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் கிடையாது, buy one get one free offer அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. 1+1 அதில் தான் 295க்கும் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா பாலிஸ்டார் அந்த மாதிரி இல்லை, அந்த கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கனால நிறைய பேர் வாங்குறாங்க இதுலேயுமே. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காட்டனில் எக்கச்சக்க பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நல்ல ப்ரைஸ் அது டீலிங். 495க்கு 1+1 ஆஃபரில் நிறைய வந்து அழகழகான குவாலிட்டி, ரொம்ப சூப்பரான குவாலிட்டி போட்டிருக்காங்க. இதெல்லாம் 495. இதெல்லாம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு பாலிஸ்டார் மாதிரி தெரியுது, பாலிஸ்டார் கிடையாது, காட்டன். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 485க்கு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இது 1+1 கிடையாது. இதோட குவாலிட்டி எல்லாமே ரொம்ப நல்லா இருந்து செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. நீங்கள் ஸ்டிச் பண்ணி தான் போடுவீங்க அப்படின்னா இந்த ஷாப்பில் போய் விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ நியூ கலெக்ஷன்ஸ் அழகழகாக இருக்குது. டிசைன் பேட்டர்ன் எல்லாமே ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரேட்டு கம்மியாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். இதில் இருக்கிற எல்லாமே இதெல்லாம் சிக்கன் காரி ஒர்க்கு போட்டு சூப்பராக கொடுத்துருந்தாங்க. நிறைய இந்த மாதிரி மெட்டீரியல்லே பார்த்தீங்கன்னா அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா buy one get one free கிடையாது, 495க்கு தனியாக போட்டிருக்காங்க. இந்த தனியாக 495க்கு போட்டிருக்கிறதுல சூப்பரான கலெக்ஷன்ஸ் அவ்வளோ வந்தது. எல்லாமே பியூர் காட்டன். எவ்வளோ குமிச்சி போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. 495க்கு தாராளமாக இந்த மெட்டீரியல் வாங்கலாம். செம்ம சாஃப்டான ஒரு காட்டன் மெட்டீரியல். இதோட பேண்ட் ஷால் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னன்னா க்ரௌடாக இருக்கிறனால அந்த இடத்துலலாம் வீடியோஸ் அவ்வளோவா எடுக்க முடியல. ஷார்ட் வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் சுடிதார் கலெக்ஷன்ஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இது ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் வந்து வெஸ்டர்ன் டாப் எல்லாமே ஆஃபரில் போட்டிருக்காங்க. 195, 175, 125 அந்த ரேட்லலாம் போட்டிருக்காங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க இந்த வெஸ்டர்ன் டாப்புமே. இதில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸ்லேயே அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கலந்து தான் இருக்கும். நீங்கள் பார்த்து செக் பண்ணி தான் எடுத்துருக்கணும். இந்த மாதிரி பேஸ்கெட்டில் குமிச்சி போட்டிருக்காங்க, அடிக்கையெல்லாம் இருக்காது.
நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்து அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கொஞ்சம் பிராண்டடானதெல்லாம் போட்டிருந்தாங்க, ஆஃபரில் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் யாராவது வந்து போரூர் சரவணா ஸ்டோரில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எந்த ஃப்ளோரில் எந்தெந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த சைடு பேஸ்கெட்டில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெஸ்டர்ன் வியரில் தான் அவ்வளோ கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் 346. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வந்து வாங்குறவங்க இந்த மாதிரி பேஸ்கெட்டில் போட்டிருக்கிறதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நைட்டிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிருக்காங்க கலெக்ஷன்ஸ். நிறைய வந்து வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா குமிச்சு போட்டிருக்கனால அதில் ஒன்று ஒன்றா எடுத்து வீடியோவை கரெக்டாக எடுக்க முடியல. நீங்கள் போகிறீங்கன்னா டேரெக்டாக போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணேன். Thanks for வாட்சிங்.